திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அருள் வள்ளல் நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எண்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருமணஞ்சேரி. திருமுறை இரண்டு பதினாறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த திருமணஞ்சேரிங்கிறது எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, விரைவாக திருமணம் நடப்பதற்கு பெருமானுடைய பேரருள் இங்க கூடி நிற்கிது. அதான் அருள் வள்ளல், அருளை வந்து வள்ளலாக வழங்கக்கூடிய பெருமான். நல்லா எப்போது பார்த்தாலும் அந்த மனம் வேண்டி அந்த திருக்கல்யாணமா அந்த மாதிரி மாலைகள் எல்லாம் கொண்டு வந்து இறைவனுக்கு கொடுப்பாங்க. திரும்ப திருமணமான உடனே அந்த தம்பதியராக வந்து இறைவனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி நல்லா மாலைகள் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி போகக்கூடிய வழக்கமாக நிறைய நிறைய பேர் வந்த வண்ணமாகவே இருக்கக்கூடிய இது கீழே திருமணஞ்சேரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேலே திருமணஞ்சேரி எதிர்கொள்பாடி, அந்த பதி சுந்தரர் பாடல் பெற்ற தலம். இந்த பதி வந்து சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற தலம். சுந்தரர் அங்கேயும் போயிருப்பாங்க, ஆனால் ப பதியம் நமக்கு கிடைக்கல. ஆக இருவர் சம்பந்தரும் அப்பரும் பாடல் பெற்ற கீழே திருமணஞ்சேரி தான் திருமணஞ்சேரி பதிகமாக நமக்கு கிடைக்குது. சுவாமி நல்லா ஒரு இரண்டரை அடி உயரமும் இல்லை ஒரு அடி அகலத்தில் நல்லா அருமையான சிவலிங்க திருமேனி அப்படி அருளக்கூடிய பெருமான். நல்ல நமக்கு வந்து நம்ம குத்தாலம், அதாவது மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கக்கூடிய குத்தாலம் வந்து பந்தநல்லூர் வழியாக இந்த பதிக்கு நாம் வரலாம். சப்த சாகர தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம். அந்த தீர்த்தத்திலே குளித்து சிவபெருமானை வழிபாடு பண்ணால் கட்டாயமாக அந்த திருமணங்களும் குழந்தை பேறு எல்லாம் நடக்குங்கிறது சான்று. எத்தனையோ பேருக்கு, பல கோடிக்கணக்கான பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பதி. கல்யாண சுந்தரேஸ்வரர் அங்கே இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி, அவருக்கு தான் இந்த மாலையெல்லாம் பண்ணி வழிபாடெல்லாம் நடக்கும். திருச்சிற்றம்பலம். அயிலாறும் அம்பு, அயில்னா கூர்மையான ஆறும் அம்பு, அதன் அந்த அம்பு ஓர் அம்பினாலே முப்புறத்தை, அதனால் புறமூன்று எய்து முப்புறத்தை அழித்து, குயிலாறும் என்மொழியால் ஒரு கூறாகி. எப்படிப்பட்ட அந்த அம்மாவுக்கு உமைக்கு மொழி வாய் திறந்தா எப்படி வேணா குயில் மாறி வருமா, இன்னிசையான மொழியுடைய அம்மா. அந்த உமையை ஒரு கூறாக வைத்திருக்க பெருமான். மயில் ஆறு மல்கிய சோலை மணஞ்சேரி, மயில்கள் ஆடக்கூடிய அப்படி மல்கி எங்க பார்த்தாலும் மயில்கள் இருக்கக்கூடிய அருமையான சோலை. அந்த மாதிரி சோலை சூழ்ந்த மணஞ்சேரி பயில்வானை அங்கே எழுந்தருளி பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. சிவபெருமானையே கிட்டிய பற்று.
அதை சிக்கன பிடித்தேன், அதுதான் பற்றுதல். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு. இப்ப ஒளியை ஏத்துனா இருள் தானா போயிட போகுது. இரு கோடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோடை சின்னதாக்கணும்னா பக்கத்துல பெரிய கோடு போட்டா அந்த கோடு சின்னதா போயிடும். அதுபோல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா பற்ற விட வேண்டியது அல்ல, பற்ற வேண்டியதுதான் பற்றணும். ஆக பற்ற வேண்டியது இறைவனை, பற்ற பற்ற இந்த பற்றுக்கள் எல்லாம் தானா நம்ம விட்டுட்டு போயிடும். எப்படி இருள் எல்லாம் ஒளி வந்தவொடனே விலகிறதோ அது போல நம்முடைய அறியாமையும் பந்தபாசமும் எல்லாம் தானா போயிடும். ஆக நம்ம செய்ய வேண்டியது இறைவனுடைய திருவடியை பற்றுதல். அது இடையறாத அன்பு. பற்றுதல்னா நல்லா கெட்டியா போய் சிக்கனை பிடிக்கிறதுனா கெட்டியா போய் அணைச்சிக்கிறது இல்லை. உள்ளத்தாலே உணர்வு வயப்பட்டு ஒரு நிலைய மனம் வைத்து உயர் ஞான சம்பந்தன். அதுதான் பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே, பாவம் அவர்களுக்கு வரவே வராது, இல்லையாக ஆகிவிடும். விதி யானை, அந்த வேத ஆகம விதிகளை எல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்த ஆகமமாகி நின்று அன்னிப்பான். உயிர்களெல்லாம் எப்படி தன்னை அடையணுங்கிற விதியைத்தான் சுவாமி வந்து சொல்றார். விதியானை விண்ணவர் தாம் தொழுது ஏத்திய, விண்ணவர்களாம் வந்து அவங்க வழிபட்டு ஏத்துறாங்க, வழிபாடு பண்ணக்கூடிய. நிதி யானை, நிதினா நிதி, செல்வம், செல்வன் சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான். நீள் சடை மேல் நிகழ்வித்த வான் மதியானை, திருச்சடை, நீள் சடை, ஒளி சடை, பின் சடை, பிறை சடை, ஆறு சேர் செஞ்சடை வந்து நிலவி வைத்திருக்கிற பெருமான். வன் பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி, இந்த வண்ண வளமையான பொழில் சோலை சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை, திருக்கோயில் உடையானை. பதிதான் நல்ல அருமையான நம்முடைய திருப்பதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருநா சிவம், சிவம் உரையக்கூடிய திருக்கோவில் தான் திருப்பதி. அந்த பேரே இப்ப நமக்கு திருப்பதினாலே வேற பேரா மாறிட்டோம், பெருமாள் பேரா போயிடுச்சு. ஆனால் நம்ம அப்பா பேர் தான் திருப்பதி. திருப்பதியானை பாடவல்லார் வினைப்பாருமே. யாரெல்லாம் பெருமானை பாடணும், அதுதான் பாடவல்லார். பாடுதல் செய்த கடைசியில் பதியத்தையும் சொல்றாங்க, பண்ணாத பாடுறவங்களுக்கு இல்லையாம் பாவமேன்னு சொல்றார். பண்ணார பாடவல்லாருக்குன்னு முடிக்கிறாங்க ஐயா. அதனால பாடுதல் தான், பாடுதலும் பரவுதலுமா அப்படி இருக்கக்கூடிய நிலை. பாடுவார் பசி தீர்ப்பார், பரவுவார் வினை களைவார். அர்ச்சனை பாட்டேயாம், பாட்டு தான் அவருக்கு அர்ச்சனை. இதெல்லாம் சாமி மொழிகிறார். அது மாதிரிதான் சொல்றது. அதான் பாட்டு அவியாமே திருமூலர், பாட்டு தான் அவருக்கு சாப்பாடு அப்படின்றார். பாட்டு அவ்வளோ நீங்க உண்மையிலே பாடணும்னு சொன்னா நம்முடைய புலன்கள் எல்லாமே அந்த அட்டென்ஷன் ஆயிடும், அதுல ஒரு நிலையாயிடும். நல்லா யோசனை பண்ண வேற சிந்தனை பாட செய்ய முடியாது. அதே மனசுக்குள்ளேயே அந்த திருமுறையை நீங்க சொல்லி பாருங்க, வேற சிந்தனை நுகழும். ஆனா வாயாரும் நல்லா சத்தமா பாடி பாருங்க, வேற எந்த சிந்தனையும் உள்ள நுழைய முடியாது. அதனாலதான் அந்த மாதிரி பெரு பெருமான பாடுதல் சிறப்பு.
பாடவல்லார் வினைப்பாருமே. எய்ப்பு ஆனார்க்கு, அது என்ன எய்ப்புனா இழைப்பு, எதுனா செல்வத்தில இழைப்பு, என்ன எதுவுமே எதுவுமே தனக்கு நடக்கவே இல்லையே, ஒரு நல்லது கூட நடக்கலையே, பிள்ளைங்களாம் இப்படி கஷ்டப்படுது, அதுங்களுக்கு ஒரு திருமணம் பண்ண முடியலையே, எத்தனையோ கவலை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயிரத்தெட்டு கவலை, செல்வத்துல கவலை, என்னென்னமோ பிரச்சனைகள். அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஏன்னா ஒரே தான் ஏழைன்னா பணத்தை மட்டும் சொல்ல முடியாது இல்லையா, எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அந்த இழைப்பு தான். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாராம் அப்பா இங்க, இன்புரு தேன் அளித்து, அப்படி இன்ப தேன் கொடுப்பாராம் சாமி. கேட்கும் போதே நல்லா இருக்கு, தேன்னாலே இனிமை, அது இன்பம் கொடுக்கிற தேன்னா அவங்க வாழ்க்கையில இன்பம் இன்பத்தை விளைவித்து ஆனந்தத்தை கொடுப்பார் அப்பா. இது சத்தியமான உண்மை. இது கண்டே நானும் கண்ணால் கண்டே நானே. இன்புரு தேன் அளித்து ஊறிய இப்பாலாய், அது மட்டும் இல்லாம மேல மேல ஊறுது அந்த இன்பம். அப்படிப்படைய இப்பாலாய் இந்த இப்பவே இந்த உலகத்திலேயே இந்த தன்மையிலேயே இறைவன் செய்யக்கூடிய என்னையும் ஆள உரியார். இப்படிலாம் எல்லாருக்கும் அன்பு ஆனந்த ஆனந்தத்தை கொடுக்குறாரு. என்னையும் அப்படின்னு சொன்னா உண்மை தொகை, அப்படிப்பட்ட பெருமை எல்லாருக்கும் ஆனந்தம் கொடுக்குறாரு. அவர் எனக்கும் ஆட்கொண்டாரப்பா, ஆட்கொண்டாரே அப்படின்னு சொல்றாரு. வைப்பு ஆன மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி. வைப்புன்னா பிக்சட் டெபாசிட், அது எப்போதும் நிறைந்த நிதி உடைய பெருமான். அப்படிப்பட்ட மாடங்கள், அந்த வாயில்களும் வீடுகளும் சூழ்ந்த மணஞ்சேரி. மெய்ப்பானை, அவர்தான் உண்மை பொருள், மெய்ப்பொருள் அவர்தான், பொருள் சேர் புகழ் அவர்தான் மெய்ப்பொருளானை. மெய்ப்பானை மேவி நின்றார்னா அவரையே கதின்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு வினை வீடுமே, வினை வந்து விட்டுடும். ஏன்னா அவங்க வீடு பேர் பெற தகுதி ஆயிடுறாங்க. அப்புறம் எங்க வினை வரும் அவங்களுக்கு. விட யானை, நல்லா காளையப்பர் இடபத்தில வரக்கூடிய பெருமான். மேல் உலகம், மேல் உலகு ஏழும், மேலே ஏழு கீழே ஏழுன்னு சொல்லுவாங்க, நடு வீடுன்னு. அதாவது நமக்கு உண்மையிலேயே அது ஆய்வுக்குரியது. அப்ப மேல் உலகமா இருக்கிற ஏழும் இப்பாடலாம் இந்த பூமியும் உடையானை, எல்லா அண்டங்களையும் அப்பா தானே வச்சிருக்காரு. அதான் உடையானை ஊழிதோறு ஊழி முதலாய, ஊழிதோறும் ஊழி முற்றும் உயர்பொன் ஒடித்தான் மலைன்னு ஐயா பாடினாரு சுந்தரர். ஊழிதோறும் ஊழி உளதாய, அந்த ஊழியானானே இவரு அப்படியே தான் இருப்பார். உளதாய படையானை, அப்படிப்பட்ட ஞானப்படை வச்சிருக்கிறார். ஞான வாழ் படை, படைனா ஆயுதம். அதை வைத்துதான் இந்த உயிர்களுக்கு எல்லாத்தையும் ஆணவ கன்மமாயங்கிற மும்மலத்தையும் அறுத்து அந்த உயிரை தன்மையப்படுத்துறார். அப்படிப்பட்ட படையுடைய பெருமான். பண் இசைப்பாடு மணஞ்சேரி அடைவானைங்கள அடியார்களெல்லாம் எப்போதும் பன்முறையிலே இசைப்பாடக்கூடிய அடியவர்கள் வாழக்கூடிய மணஞ்சேரியிலே எப்போதும் எரிந்திருக்கக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமானை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. திரு எம்பெருமானை யாரெல்லாம் சேர்ந்துட்டோம்னு சொன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அல்லலே கிடையாது, துன்பமே இல்லைப்பா சொல்லிட்டார். அஞ்சாவது பாட்டு.
எரியார் பூங்கொன்றையினோடும் நல்ல ஒளி பொருந்திய மஞ்சள் மஞ்சேல்னு இருக்கிற பூங்கொன்றை அந்த பூவும், இளமத்தம் அந்த ஊமத்த மலர்களும், வெறி யாரும் செஞ்சடை ஆற மிளைத்தவனே, மிளைத்தவன்னா சூடியவனு, வெறினா மனம், அந்த திருச்சடையில எல்லாம் சேர்த்து சூடியிருக்காரு. மறி யாரும் கை உடையானை, மான்மறின்றது மான்குட்டியை ஒரு கையில வைத்திருக்காரு. மணஞ்சேரி செறிவானை நிறைந்து இருக்கார், செறிந்து இருக்கக்கூடிய பெருமான். செப்ப வல்லார்க்கு இடர் சேராவே. இதான் ரூட் வேர்ட், நம்முடைய தமிழ்ல இருந்து தெலுங்குல போனதுக்கு இதுதான் சான்று. செப்பு அப்படின்னு சொன்னா சொல்லு அப்படின்னு. செப்ப வல்லார்க்கு சொல்ல வல்லார்க்கு, யாரெல்லாம் இறைவனுடைய திருநாமத்தை சொல்றாங்களோ அவங்கெல்லாம் வல்லவர்களாக சொல்லவர்களுக்கு இடர் ஒரு நாளும் இடர் துன்பம் வாராது சேராவே. மொழி யானை, என்ன மொழி, வேத மொழிதல் சொல்லுகிற வேதங்களை சொல்லக்கூடிய பெருமானை. முன் ஒரு நாள் மறை ஆரங்கம் நான்மறையும் ஆரங்கமும் சொன்ன பெருமான். பழியாமை பன்னிசை ஆன பகர்வானை. பண்ணி பழியாமைனா யாரோ அவருக்கு வந்து ஒரு குற்றமே சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்பா வந்து தன் பெருமைக்காகவா இந்த வேலை செய்யறாரு, நமக்காக தானே செய்யறாரு. அப்பா அவருக்கு எப்படி போய் பழி சொல்லுவாரோ, அதனால வரவே வராது. பன்னிசையான நல்ல பன்னிசையோட பாடக்கூடிய பெருமான். வழி யானை, இந்த முக்திக்கு வழிகாட்டக்கூடிய பெருமான், துறைகாட்டும் வள்ளல் நம்மப்பா. வழி யானை வானவர் ஏத்தும் மணஞ்சேரி, வானவர்களாம் சென்று வழிபடக்கூடிய மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கு எய்தும் இன்பமே. அது என்னன்னா, எந்த நிலை வந்தாலும் சாமிகிட்ட என்ன வாங்கக்கூடாது, பின் வாங்கக்கூடாது, பேக்ல போகக்கூடாது. என்ன ஆனாலும் பரவாயில்ல. நாயன்மார்களுடைய ரகசியமே அதுதான். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, அவர்கிட்ட அன்பு நானும் ஒரு நூல் கூட குறைய துடக்கினும் போகின்றார் அப்பர். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் நான் போக மாட்டேன். அது மாதிரி ஒரு அதான் வைராக்கியம், பக்தி வைராக்கிய விசித்திரம்னு சொல்றோமே, அந்த பக்திக்கு மேலானது வைராக்கியம். அவர் தவிர ஒரு வேறு எதுவும் அவன் தான் எனக்கு எல்லா கதி அப்படின்னு அப்படி எளியாமை கொஞ்சம் கூட பின்வாங்காத ஏத்த வல்லார் வழிபாடக்கூடியவருக்கு எய்தும் இன்பம், அப்பதான் பேரின்பம் வரும். இந்த இடத்துல ஒரு ரகசியம் ஒண்ணு சொல்றேங்க, அது எனக்கு இறைவன் உணர்த்து, ஆனா இதுதான் சரின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாரும் கருத்து சொல்லலாம், தன் கருத்தளவுல தான் இறைவனை நாம சிந்திக்க முடியும். அது என்னன்னா, அடியவனுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தினார் அப்பா, அது என்னுடைய கருத்தளவு தான் உணர்த்திருப்பார். ஏன்னா அவருடைய கருத்து, ஒவ்வொரு உயிரும் தன் கருத்தளவு தான் உணர முடியும் அப்பாவை, சிவபெருமான. என்னன்னா அது என்ன பேரின்பத்துக்கும் சிற்றின்பத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப சிற்றின்பம்ங்கிறது ஒரு உயிர் வந்து தன்னுடைய உடல் வழியில பெறக்கூடிய இன்பத்தை தான் அது உணர முடியும் இல்லைங்களா? ஆனா தன்னால் பயன்படக்கூடிய, தன்னால வந்து அனுபவிக்கக்கூடிய இன்னொரு பொருளினுடைய இன்பத்தை அந்த இன்பம் என்னன்றது இந்த உயிருக்கு அனுபவிக்க முடியாது. இதுதான் சிற்றின்பம். ஆனா பேரின்பங்கிறது இந்த உயிர் சிவத்தால அனுபவிக்கக்கூடிய இன்பத்தையும் அனுபவிக்கும். சிவம் எப்படி இந்த உயிர் கலந்து இன்பத்துல திளைச்சிருக்கோ அந்த இன்பத்தையும் இந்த உயிர் அனுபவிக்குது. ஆக இரு நிலையிலும் இருந்து அனுபவிக்கக்கூடிய அதுதான் பேரானந்தம். நல்லா இது வந்து சிந்திக்கக்கூடிய விஷயம். இதை பாருங்க, ஒரு பகுதி தான் நம்ம ஆனந்தத்தை அடைய முடியும். ரெண்டு பகுதி ஆனந்தத்தை நம்மளால அடைய முடியுமா? அடையவே முடியாது. ஒரே நேரத்துல இரண்டு அனுபவங்களையும் பெறுறதுங்கிறது இயலாத உயிருக்கு. ஆனா இந்த முக்தி பேர்ல தான் அது அந்த அனுபவத்தை ஐயா கொடுக்குறாரு. அது இது வந்து ஆய்ந்து ஆய்ந்து நீங்க யோசிக்கணும். யோசிச்சீங்கன்னா இதனுடைய உண்மை புரியும். திருச்சிற்றம்பலம். அது அடுத்தது நமக்கு ஏழாவது பாட்டு. என் நானை என்னன்னா நம்ம எண்ணத்துக்கெல்லாம் அப்பாலா இருக்கார். இப்ப இப்ப நம்ம கருத்து சொன்னோம், நம்ம கருத்துக்கு சேயம். அதான் முதலே சொன்னேன், இதெல்லாம் கூர்த்த விஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில். அவர் கருத்தளவுலதான் நாம எண்ணங்களை எல்லாம் செய்துக்க முடியும். ஆனா அவர் எண்ணப்படியா அவரு எல்லாத்துக்கும் மேல சாமி. என் நானை என் அமர் சீர் இமையோர்கட்கு, அது அந்த அளவுகளை என் அமர் சீர்னா என் முடிந்த அளவு இறைவனை போற்றக்கூடிய இமையோர்களுக்கெல்லாம் கண்ணாக இருக்கிறார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். முடிஞ்ச அளவு சொல்றவங்க எல்லாருக்கும் கண்ணாக இருக்கக்கூடிய கணவன் கண்ணவன் கண்ணானை கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, கண்ணு ஒரு மூன்றும் உடையானை முக்கண் முதல்வன் பெருமான் மண்ணானை. அது என்ன புற்றிடம் கொண்ட நாதன், அதான் மண்ணு, மண்ணா புற்று, புற்றிடம் கொண்ட நாதன் நமக்கு யாரு? திருவாரூர் பெருமான், திருவொற்றியூர் பெருமான். என்ன ரொம்ப அருமையா நம்ம கோயம்புத்தூர்ல நம்முடைய குருநாதர் வசந்தகுமார் ஐயா பூசை பண்ற சாமி அவர் ஊர்ல கட்டியிருக்காரு. அவர் காலேஜ் பக்கத்துல. அவர் பேரும் புற்றிடம் கொண்டநாதர். ரொம்ப அற்புதமான கோவில். மண்ணானை மாவயல் சூழ்ந்த நல்ல பெரிய வயல்கள் சூழ்ந்த மணஞ்சேரி பெண் ஆணை அப்படின்னா உமையோர் பாகனாருடைய பெருமானை பேச நின்றார் பெரியோர்களே. இந்த பெரியோர்னா யாரு அப்படின்னு சொன்னா பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அப்ப பேசும் நாள் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கெல்லாம் பெரியார்கள். எடுத்தானே எழில் முடி எட்டும் இரண்டும் பத்து தலையும் போச்சு ராவணனுக்கு. கைலாயத்தை எடுத்து மாட்டிக்கிட்டார், தோலும் போச்சு. கெடுத்தானே கேடிலா செம்மை உடையானை, தீதே இல்லாத ஒரு அப்பா, கேடிலி அப்பர் அப்பா, கேடிலா செம்மை உடையானை மடுத்து நல்லா உண்டு, எது தேன் உண்டு, ஆற வண்டு இசை பாடும், நல்லா வயிறு முட்டை தேனை குடிச்சு ஜாலியாக பாடுவாங்க. அது வண்டினங்கள். அப்படிப்பட்ட மணஞ்சேரி பிடித்து ஆற பேண வல்லார் பெரியோர்களே. அந்த திருவடியை மாறாத அன்பு கொண்டு அப்படியே உறுதிப்பாடா சிக்குன்னு பிடிக்கக்கூடிய அடியவர்கள், வல்லவர்கள், பெரியோர்களே. அவங்க தான்பா பெரியோர்கள். சொல்லானே சொற்றுணை வேதியன். எப்படி நமச்சிவாயம்ங்கிற அந்த சொல் அது நம்ம கொடுத்தாருல்ல அப்பா, அதான் சொல்லானே கடை சேரக்கூடிய சொல் அது. தோற்றம் கண்டானும் நெடுமாலும், அதான் பிரம்மனு தோற்றத்துக்கான பிரம்மனும் திருமாலும். கல்லானை கற்றுதான் உணர முடியாது அப்பாவை. சுவாமிய கண்ணப்ப நாயனார் எந்த கலையும் கத்தல, ஆனா கல்விகளுக்கெல்லாம் ஆதாரமாகவும் சிவபெருமானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டார். அதான் அவருடைய கல்வி எல்லாமே சிவம்தான். கல்லானை கற்றன சொல்லி தொழுது ஓங்க, அதன தெரிந்தவரை நம்மளால முடிஞ்ச வரையிலும் சொல்லுங்க அப்படிங்கிறார். கற்றன சொல்லி தெரிஞ்ச வரையிலும் அப்பாவுடைய அன்பாக சொல்லுங்க. வல்லார் இதையே செய்து வரக்கூடிய நல மாதவர் ஏத்தும் மாதவம் உடையவர்கள். மாதவம், அதான் மாதவம் செய்த தென் திசை. நம்ம உண்மையிலேயே ரொம்ப ஆனந்தப்படணும். ஏன்னா நம்மளாம் பல கோடிக்கு சொந்தக்காரங்க, எவ்வளோ பெரிய சிவாலயங்கள். இந்த மாதவம் செய்த தென் திசையில நம்ம பிறக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணி இருந்திருக்கணும். சாதாரண ஆளுங்க இல்லை, நம்ம இருமாந்திருப்பெண்களும். அப்படிப்பட்ட மாதவம் மாதவர்கள் ஏத்தும் மணஞ்சேரி, இந்த மணஞ்சேரி திருமணஞ்சேரி எல்லாமாய் எம்பெருமான் கழல் ஏத்துமே அப்படின்னு சொல்லி அற்புதம் பாருங்க. இப்ப எங்கும் நிறைஞ்சி எல்லாம் சிவனனை நின்றாய் போற்றி, எங்கும் இல்லாத இடம் எங்க பெருமான் எங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட அவனுடைய திருவடியை ஏத்துமோ. சற்றேயும் தாமறிவில் சமன் சாக்கியர். சிறிதளவு கூட அவனுக்கு சுய புத்தியே கிடையாது, தானே அறியும் அறிவு அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. யாரு? சமன். சமணர்களுக்கும் அந்த சாக்கியர் பௌத்தர்களுக்கும் சுத்தமா, ஏன்னா தன்னை அறியாது தானே கெடுகின்றான். தன்னை அறிவதில் தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாது தானே கெடுகின்றான். தன்னை தான் அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தலைப்பட்டான் என்ற திருமூலர் மாதிரி தன்னை அறியணும். ஒவ்வொரு உயிரும் நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம ஏன் இந்த பிறப்பு எதுக்காக பயன்படுத்தணும், இந்த பிறவி நீங்கிறதுக்காக இறைவன் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தேடணுமே. இந்த பிறப்பு எவ்வளவு மோசமானது, பெருமானுடைய திருவடி எப்படிப்பட்டது, அப்படியே பிறப்பினும் பெருமானை அடைகிறதுக்கான புண்ணிய பிறப்பா அமையணுமே அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் இருந்தால் தான் அந்த பிறப்பு புண்ணியமாகும்.
அதான் சொல்றார், சற்றேயும் தாமறிவில் சமன் சாக்கியர் சொல் தேயும் வண்ணம். அவங்களுடைய அவங்க பொருளே இல்லாத ஒண்ணு, அது வந்து மறைஞ்சு போயிடும். தேயும் வண்ணம் ஒரு செம்மை உடையானை, நம்ம அப்பதான் செம்மை பொருள் மெய்ப்பொருள் அவை உடையானை, அதெல்லாம் உடையா உடைய பெருமானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த, கொஞ்சம் ஒரு நாளும் வெயில் அடித்தாலும் என்ன காலம் வந்தாலும் குளங்கள் வ வற்றவே வற்றாது. அப்படிப்பட்ட சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல் வினை பற்றாவே. பெருமான பற்ற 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 வினை பற்றவே பற்றாது. ஒளியை நோக்கி போகும்போது இருள் அண்டவே அண்டாது. கண்ணாரும் காழியர்கோன், கண்ணுக்கு விருந்தான சீர்காழி. அந்த சீர்காழியில மன்னன் யாரு? திருஞான சம்பந்த பெருமான். கருத்து ஆர்வித்த அப்படின்னா சிவபெருமானுடைய திருவுள்ளத்தை அவன் விருப்பப்படியே நிறைவித்த. இங்கதான் ரொம்ப அற்புதமான வரி சொன்னார். கருத்து ஆர்வித்தன்னா நானா எதுவும் பேசலப்பா, சுவாமியுடைய கருத்தை அவர் முடியும் வண்ணம் அவர் ஆனந்தப்படுற மாதிரி அவர் சொல்ல சொல்லப்படி நான் பேசுறேன்ப்பா, அது என்னுடைய பேச்செல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. இதுவும் அருமையான வாக்கு. கருத்து ஆர்வித்த தன்னார்சீர் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை, சாதாரண மாலை இல்லை, இனிய புகழ்ந்த குளிர்ந்த அப்படி ஒரு சிறப்பான இந்த தமிழ் மாலை. மற்ற மாலையெல்லாம் வாடும். இந்த பாருங்க எத்தனை ஆண்டுகள், ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் கழிச்சும் கூட நான் அந்த மாலை இனிக்குதே, வாசமும் அப்படியே இந்த மாதிரி தான் தமிழ் மாலை. அப்படிப்பட்ட ஞானசம்பந்தன் சொன்ன இந்த தமிழ் மாலையை மண்ணாரும் மா வயல் சூழ்ந்த மணஞ்சேரினா மண்ணில் நீர்நிலைகள் எப்போதும் அழகா நின்றுகிட்டு இருக்கும். மண்ணுக்கு அழகா தான், நல்ல நீர் இருந்தா அது ஒரு அழகு. அப்படிப்பட்ட வயல்கள், பெரிய பெரிய வயல்கள் எல்லாம் நீர் நிரம்பிய மண்கள் இருந்த வயல்கள் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணார பாடவல்லார்க்கு, நல்லா பண்ணோட இந்த படியத்தை பாடவல்லார்க்கு இல்லை பாவமே. கட்டாயமா அவர்களுக்கு பாவம்ங்கிற ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு முடிக்கிறார் அப்பா. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய.